Welcome to இல்லத்தரசி T N P S C. நான் உங்கள் பவி. ஃபஸ்ட் ஆஃப் ஆல் எல்லாருக்கும் sorry and thank you. Thank you எதுக்குன்னா இத்தனை நாள் வெயிட் பண்ணதுக்கு. அண்ட் சாரி வந்து ஒன் மந்த் ஆகுது வீடியோ போட்டு, அதுக்காக. ஏன்னா கொஞ்சம் ஹெல்த் இஷ்யூஸ், என்னால் அதுலேருந்து மீண்டு வரதுக்கு கொஞ்சம் டைம் எடுத்துடுச்சு. And thank you so much wait பண்ண எல்லாருக்குமே. இன்றைக்கி என்ன டாபிக் பார்க்க போகிறோன்னா, நம்ம குரூப் ஃபோரான சிலபஸ் ஓரியன்டாக தான் பார்த்துட்டு வந்துட்டுருக்கோம். இன்றைக்கி என்ன டாபிக்னா, தமிழில் அலகு ஏழில் திரிகடுகம் தான் பார்க்க போகிறோம். அறநூல் தொடர்பான செய்திகளில் நாலடியார், நான்மணிக்கடிகை, பழமொழி நானூறு, முதுமொழி காஞ்சி இது வரைக்கும் வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கோம். பார்க்காதவங்க அதை பார்த்துட்டு வந்து இது கண்டினியூவாக பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு சிலபஸ் ஓரியன்டாக கவர் பண்ணுற மாதிரி ஃபீல் ஆகும், படிக்கவும் ஈஸியாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். திரிகடுகம் ஆசிரியர் நல்லாதனார், கிபி ஐந்தாம் நூற்றாண்டு. இயற்பெயர் வந்து ஆதனார் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இவர் என்ன மாவட்டத்தில் பிறந்திருக்காரு அப்படின்னா, திருநெல்வேலி மாவட்டத்தில் திருத்து அப்படின்ற ஒரு ஊரில் பிறந்திருக்காரு. வைணவ சமயத்தை சேர்ந்தவர் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது இதில் எப்படி கொஷின்ஸ்லாம் கேட்கலாம் அப்படின்னா, ஆதனார் அப்படின்னு இயற்பெயர் என்ன, சாரி சிறப்பு பெயர் என்ன அப்படின்னு கேட்கலாம். சிறப்பு பெயர் சிறெடுத்தா சிறடுத்தோல் அப்படின்னு சொல்லலாம். இயற்பெயர் ஆதனார். அப்போ வந்து இன்னொரு சிறப்பு பெயர் நல்லாதனார். திரிகடுகம் நல்லாதனார். திரி, இது ஷார்ட்கட்டில் எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா, திரியை என்ன பண்ணுவோம், நல்லா திரிச்சு தான் விளக்கேற்றுவோம். அந்த மாதிரி திரிகடுகம் நல்லாதனார் அப்படின்ற மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்தது சிறப்பு பெயர். அப்புறம் போர் வீரர் பாயிரம் நல்லாதன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது இவர் பேர் வந்து பாயிரத்துல சொன்னால் போர் வீரனாக இருந்ததுனால கூட ஒரு பேர் சொல்லலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. திரி அப்படின்னா மூன்று, கடுகம் அப்படின்னா காரம், மருந்தினால் பெயர் பெற்ற நூல் சுக்கு மிளகு திப்பலி. திரிகடுகம் அப்படின்றது மருந்தினால் நூல் பெற்ற, அது என்னென்ன மருந்து பெயர் வருது அப்படின்னா சுக்கு மிளகு திப்பிலி. இப்பாடலில் வரும் மூன்று மருந்து பொருட்கள் உடலுக்கு நன்மை செய்வது போல் இதில் உள்ள பாடல்களும் கற்போரில் மனதில் உள்ள அறியாமை இருளை போக்கி குன்றில் மேலிட்ட விளக்காக திகழ்கிறது. அதாவது என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இந்த பாடல் திரிகடுகம் பாடலை நம்ம படிக்க படிக்க நம்மளுக்கு எப்படி இருக்குமா, ஒரு மலை உச்சியில் ஏற்றின விளக்கு எப்படி வந்து இப்போ திருவண்ணாமலையில் விளக்கு ஏற்றுறாங்க இல்லையா, கார்த்திகை மாதம் தான் இதுவும். அப்போ திருவண்ணாமலை தீபம் ஏற்றும் போது அதோட விளக்குனா ஒளி வந்து நல் நிறைய இடத்துக்கு பரவும். அந்த மாதிரி திரிகடுகம் படிக்க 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 நம்ம மேலே நம்மளுக்கு இருக்கிற அறியாமை வந்து இருளை போக்கி அது என்ன ஆகுதான், ஒரு குன்றில் மேலிட்ட ஒரு விளக்கு போல நம்மளுக்கு திகழ்கிறது அப்படின்றத சொல்கிறாங்க.
இம்மூன்று அல்லது இம்மூவர் எனும் சொல் ஒவ்வொரு பாடல் மூன்றாவது அடியின் இறுதி சீரில் இடம்பெறும். அதாவது இந்த திரிகடுகம் என்ற நூலில் ஒவ்வொரு பாடலோட மூன்றாவது அடியில் இறுதி சீர், அதாவது கடைசியில் மூணாவது அடியில் கடைசி வரி, அதாவது சொல் என்ன முடியும் அப்படின்னா இம்மூன்று அல்லது இம்மூவர், இந்த ரெண்டு வார்த்தையில் ஏதாச்சும் ஒரு வார்த்தையோட தான் முடியுமா. அப்படி முடிஞ்சால் அது திரிகடுகமா. இப்போ இது கூடமே கொஷினாக கேட்கலாம். எப்படி கேட்கலாம்னா, இம்மூன்று அல்லது இம்மூவர் என முடியும் நூல் என்ன அப்படின்னு கேட்டால் திரிகடுகம் அப்படின்றத நம்ம தேர்ந்தெடுக்கணும். இது இதில் வந்து மூன்று அறக்கரத்தை பற்றி சொல்கிறதுனால, மூன்று மருந்தை பற்றி குறிப்பிடுறதுனால அதனால இம்மூன்று அப்படின்றத சொல்கிறாங்க. இதில் மொத்தம் எத்தனை பாடல் இருக்குன்னா நூறு பாடல் இருக்குது. அதை நான் நோட் பண்ணலை, இதில் நீங்கள் நோட் பண்ணிக்கோங்க. இது கடவுள் வாழ்த்து ஒரு பாடல். கடவுள் யாருன்னா திருமால், திருமாலை பற்றி தான் சொல்லியிருக்காங்க. மொத்தம் நூற்றி ஒன்று. அறுபத்தி ஆறு பாடல்கள் நன்மை தரும் என்பதையும் முப்பத்தி நான்கு பாடல்கள் தீமையை பற்றியும் சொல்லியிருக்கிறார்கள். அம்மை என்ற வனப்பு வகையை சார்ந்தது. தொல்காப்பியர் குறிப்பிடும் என் வனப்பு இந்த வகை அம்மை என்ற வனப்பின் கீழ் அமைந்துள்ளது அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்தது நம்ம நூலுக்குள்ளே போயிடலாம். அதாவது இது ஒரு தம்பி வந்து கேட்டுக்கிட்டாங்க, நீங்கள் நூலை மட்டும் சொல்லிட்டு போகிறீங்க, அது என்ன புக்கு என்ன ஸ்டாண்டர்ட்னு சொல்லி கேட்டாங்க. திரிகடுகம் நியூ புக்கில் எங்கேயும் இல்லை இப்போ வரைக்கும் நான் பார்த்ததுக்கு. சப்போஸ் இருந்ததுன்னா பின்னாடி நான் அதை ஆட் பண்ணுறேன். இப்போதைக்கு இருக்கிறது வந்து ஓல்டு புக்கில் செவன்த்து செகண்ட் டேர்மில் இருக்குது. அதுதான் இது. புக்கு இருந்தால் புக்கில் படிங்க, இல்லைனா இதே நோட்ஸ் எடுத்து படிங்க, ஒன்றும் தப்பு கிடையாது. அடுத்தது திரிகடுகம் தூயவர் செயல்கள். அதாவது தூயவர் செயல்கள் அப்படின்னு ஹெட்டிங் கொடுத்துருக்காங்க. அதோட பாடல், பாடல் பொருள், சொற்பொருள் எல்லாத்தையும் பார்ப்போம்.
உண்பொழுது நீராடி உண்டலும் என் பேரிலும் பால்பற்றிச் சொல்லால் விடுதலும் தோள்வற்றிச் சாயினும் சான்றாமை குன்றாமை இம்மூன்றும் தூயவும் என்பர் தொழில். அதாவது தூய உள்ளம் கொண்டவர்களோட தொழில் என்ன அப்படிங்கிறது தான் இந்த பாட்டில் கொடுத்துருக்காங்க. என்ன கொடுத்துருக்காங்கன்னா ஃபர்ஸ்ட் லைனு, உண்பொழுது நீராடி உண்டலும். அதாவது உண்பொழுது நீராடி உண்டலும்னா புற தூய்மை, அதாவது குளிச்சது பிறகு தான் சா உண்ணணும் அப்படின்ற ஒரு இருக்கு இல்லையா, அதை தான் சொல்கிறாங்க. தூய உள்ளம் கொண்டவர்கள் இந்த மூன்று செயலை தான் முதல் செய்வாங்களாம். முதல் செயல் என்ன அப்படின்னா, அந்த முதல் தொழில் என்ன அப்படின்னா குளித்த பிறகு தான் சாப்பிட்றது அப்படின்னு சொல்கிறோம்ல. இப்போ புற தூய்மை வேலைகள் அனைத்தும் முடித்த பிறகு தான் உண்ண போகணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ரெண்டாவது தொழில் என்னன்னா என் பெரினும் பால் பற்றி சொல்லால் விடுதலும். அதாவது எப்பொழுதுமே பால் பற்றினா நடுநிலைமை மாறாமல் இருப்பாங்க இல்லையா, நடுநிலைமை மாறுற சூழ்நிலை வந்தாலும் மாறாமல் இருத்தல் அப்படின்னு. தோல்வற்றி சாயினும் சான்றாமை குன்றாமை, அதாவது தோல் சுருங்கிய நிலை வந்தாலும், தோல் வற்றினா சுருங்கிய, தோல்லாம் சுருங்கிய நிலை வந்தால் கூட ஒரு அழிவு நிலை வந்தால் கூட தன் ஒழுக்கத்தில் கட்டுப்பாடத்துலேருந்து மாறாமல் இருத்தல். அதுதான் இம்மூன்றும் தூயவும் என்பர் தொழில். இந்த தூய உள்ளம் கொண்டவரோட மூணு தொழில் என்ன அப்படின்னு கேட்டால், உண்பொழுது, அதை புற தூய்மைக்கு அப்புறம் ஃபஸ்ட்டு புற தூய்மைக்கு அப்புறம் தான் உண்ணணும் அப்படின்னு வச்சுப்பான் மொதல் தொழில். ரெண்டாவது தொழில் என்னன்னா நடுநிலைமை, அதாவது தான் நிலைமையிலேருந்து மாறக்கூட சூழ்நிலை வந்தாலும் மாறாமல் இருத்தல். மூணாவது தொழில் என்னன்னா தோல் சுருங்கிய ஒரு நிலைமை வந்த பொழுது கூட தன் சான்றாமையிலிருந்து மாறாமல் இருத்தல், தான் ஒழுக்கத்திலேருந்து மாறாமல் இருத்தல்.
ரெண்டாவது பாடல். இல்லார்க்கென்று ஒன்றும் உடைமையும் இவ்வுலகில் நில்லாமையுள்ளும் நெறிபாடும் எவ்வுயிருக்கும் துன்புறவு செய்யாத தூய்மையும் இம்மூன்றும் நன்றறியும் மாந்தர்க்குள.
அதாவது இந்த பாட்டில் என்ன சொல்ல வராங்கன்னா, நன்றி ஒன்று அறிந்த மனிதனுக்கு உள்ள பண்புகளை பற்றி சொல்கிறாங்க. நன்றி உணர்வு இருக்கும் இல்லையா அந்த மனிதன். இப்போ நான் இந்த பாடலுக்கு முன்னாடி கொஞ்சம் அவுட்லைனாக பார்த்துருப்போம் இல்லையா, அதில் நான் சொல்லியிருப்பேன் என்னென்னா இம்மூன்றும் இம்மூவரும் சொல்லிட்டு பாடலோட மூணாவது வரியில் கடைசி சொல்லா முடியும், இப்படி முடிஞ்சாது என்னது திரிகடுகம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தேன். அப்போது இது இந்த மூ மூன்றும் மூவர் அப்படின்ற ஒரு வேர்டு மூணாவது லைனில் கடைசியில் முடிஞ்சாலே திரிகடுகம்ன்ற நூலை மைண்டில் வச்சுக்கோங்க ஃபஸ்ட்டு. ஓகே, பொருள் பார்ப்போமா? வறியவருக்கு பொருளை அளித்தல், இவ்வுலகத்து பொருள்கள் நிலையாமை அறிந்து நல்வழி நின்றல், எவ்வுயிரையும் துன்புற்றாத நிலையில் வாழ்தல் என்னும் இம்மூன்றும் அறவழியில் நடக்கும் மக்களுக்கே என்றும் உண்டு. அதாவது இதில் என்ன சொல்கிறாங்கன்னா, நன்றி உள்ள மனிதனுக்கு மூணு பண்பு இருக்காம். அது என்னென்ன பண்பு அப்படின்னா, வறியவருக்கு பொருள் அளித்தல், அதாவது வர்றவருக்கு இல்லைன்னு கொடுத்தல். ரெண்டாவது பண்பு என்ன அப்படின்னா, மாற்றம் ஒன்றே மாறாதது. அதாவது மாற்றம்ன்றது நிலையானது, ஆனால் அது மாறாதது அப்படின்றது நிலை இல்லை இல்லையா, அந்த மாதிரி தான் சொல்ல வராங்க. இந்த உலகத்தில் இருக்க நிலையாமை என்பதே நிரந்தரம். இந்த உலகத்தில் நமக்கு வச்சுக்கிட்டு எதுவும் நிரந்தரம் கிடையாது, நமக்குன்னு எதுவும் கிடையாது. ஆனால் நமக்குன்னு இல்லைன்றது நிரந்தரம். அது சொல்கிறாங்களா, மாற்றம் ஒன்றே மாறாதது. அடுத்தது மூணாவது என்ன சொல்கிறாங்கன்னா, எவ்வுயிருக்கும் துன்பம் துன்புறாத செய்த தூய்மையும் அப்படின்றாங்க. அதாவது ஓரறிவு முதல் ஆறு அறிவு வரை உள்ள எந்த ஜீவராசிகளுக்கும் தீங்கு விளைவிக்காமல் இருத்தல், இதுதான் நன்றி அறிவோ நன்றி அறியும் பண்போடு இருத்தல். அதாவது ஆசிரியர் நல்லாதனார் என்ன சொல்கிறாருன்னா, நன்றி ஒன்று அறிந்த மனிதனுக்கு உடைய பண்புகளை பற்றி ரொம்ப அழகாக சொல்லியிருக்காரு. அடுத்த பாட்டு பார்க்கலாமா?
அடுத்த பாட்டு மூன்றாவது பாட்டு, புதரில் விதைத்த விதை அப்படின்னு ஹெட்டிங் கொடுத்துருக்காங்க. இது முறை செய்யான் பெற்ற தலைமையும் நெஞ்சில் நிலையான் கொண்ட தவமும் நிறைவொழுக்கம் தோற்றான் பெற்ற வனப்பும் இம்மூன்றும் இவை மூன்றும் தூற்றின் கண் தூவிய வித்து அப்படின்றாங்க. வித்துனா என்ன? விதை. ஓகே, பொருள் படிச்சிடலாம். அறம் தவறாது செயல்படும் ஆற்றல் இல்லாதவன் பெற்ற தலைமை, ஒழுக்கம் இல்லாதவன் மேற்கொண்ட தவம், மேலான ஒழுக்கத்தை கடைபிடிக்காதவன் பெற்ற அழகு ஆகிய இம்மூன்றும் புதரில் விதைத்த விதை போன்று பயனற்றவையே. அதாவது என்ன சொல்ல வராங்கன்னா, முறை செய்யான் பெற்ற தலைமையும் நெஞ்சில் நிலையான் கொண்ட தவமும். அதாவது ஒரு மன்னன் ஆட்சி புரியும் போது முறை தவறி அவன் செயல்பட்டான் அப்படின்னா, அறியாத ஆட்சி செய்தால் முடியாமல் போகும் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? அந்த மாதிரி அவன் ஆட்சியை தவறாக நடத்தினா அப்படின்னா அது பயனற்று போகும். அது போல தான் புதர்ச்செடியில் விதையை விதைத்தால் பயனற்று போகும் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்தது நிறை ஒழுக்கம் தோற்றான் பெற்ற வனப்பு. வனப்புனா என்ன? அழகு. நிறைவுனா மனக்கட்டுப்பாடு இல்லாதவன் ஒரு மன்னன் ஆட்சி செய்தான் அப்படின்னா அதுவும் புதரில் விதைத்த விதை போல. இங்கே புதரில் விதைத்த விதைன்னு ஏன் சொல்கிறாங்கன்னா, புதரில் விதைத்த விதை என்ன? பயனற்று போகும். அதை தான் இங்கே சொல்கிறாங்க.
அதுக்கப்புறம் ஆசிரியர் குறிப்பு, நூல் குறிப்பு தான், நூலோட பயன். இது மூணுமே நம்ம முன்னாடி பார்த்துட்டோம். பட் இருந்தாலும் ஒரு சின்ன இது பார்த்துட்டு போயிடலாம். திரிகடுகத்தின் ஆசிரியர் நல்லாதனார். இவர் திருநெல்வேலி மாவட்டத்தை சேர்ந்தவர். திருத்தி எனும் ஊரில் ஊரின் என்பர். இவரை செருஎடுத்தோள் நல்லாதன் என பாயிரம் குறிப்பிடுகிறது. இவர் போர் வீரராய் இருந்திருக்கலாம் என கருதப்படுகிறது. நூல் குறிப்பு. திரிகடுகம் பதினொன்று கீழ்கணக்கு நூல்களின் ஒன்று. இந்த நூல் நூறு வெண்பாக்கள் உடையது. சுக்கு, மிளகு, திப்பிலி ஆன மருந்து பெயர் திரிகடுகம். இம்மருந்தை உண்ட மனிதர்கள் உடல் நோய் நீங்கும். இதனை போல் ஒவ்வொரு திரிகடுக பாடலும் இடம்பெற்றுள்ள மூன்று கருத்துக்களை மக்களின் மனமயக்கத்தை போக்கி தெளிவாக ஏற்படு தெளிவை ஏற்படுத்தும். நூலின் பயன். திரிகடுகம் பாடலில் உள்ள மூன்று அறக்கருத்துக்களும் கற்போரின் மனதில் உள்ள அறியாமையை நீக்கி, அறியாமை நோயை போக்கி அவரை குன்றில் மேலிட்ட விளக்கின் போல் சமுதாயத்தில் காட்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்தது ஒன் மார்க் கொஷின்.
பால் பற்றி சொல்லால் விடுதலும் இவ்வடியில் பால் பற்றி என்பதன் பொருள் அப்படின்னா ஒரு பக்க சார்பு. நில்லாமை அப்படின்னு நில்லாமை நில்லாமையிலும் நெறிபாடும் இவ்வடியின் வழி எனும் பொருள் தரும் சொல் நெறி. வனப்பு எனும் சொல்லின் பொருள் அழகு. இதுக்கப்புறம் வர்றது வந்து
ஒன்றும் இல்லை, சும்மா தான் இருக்குது. நடுவில் நான் சொற்பொருள்னு விட்டுட்டேன்னு நினைக்கிறேன். அப்படியே நீங்கள் ப்ளே பண்ணிவிட்டு எழுதிக்கோங்க. அடுத்த வீடியோலேருந்து நான் சொற்பொருள் எல்லாமே கரெக்டாக சொல்லிடுறேன். இதுக்கு முன்னாடி வீடியோவில் சொல்லியிருக்கேன், இந்த ஒரு வீடியோவில் மட்டும் சொல்லலை.
இதுக்கப்புறம் ஒரு வீடியோ ரெகுலராக வரும். அண்ட் thank you for வாட்சிங். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இது குரூப் ஃபோர் தொடர்பான சிலபஸ் ஓரியன்டான சிலபஸ் கவர் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் இல்லத்தரசி TNPSC யை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு ஃபாலோ பண்ணிக்கோங்க. Thank you.